Roshan கார்ஸ்ல நீங்க பார்த்துட்டு இருக்கிற வண்டி HYUNDAI i20 ASTA option மாடலுங்க. TOP END MODEL, DIESEL variant, 2017 model, second ஓனர்ல இருக்குங்க. 1.17 ஓடி இருக்கு. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். பொள்ளாச்சி ரிஜிஸ்ட்ரேஷன், ஃபேன்சி நம்பருங்க. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்கும். அலாய் வீலோட வரும். ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். கீலெஸ் என்ட்ரி தான். 6 ஏர் பேக், ABS வந்துடும். Auto climate AC, rear AC எல்லாம் வரும். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீனுங்க. ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. உள்ள இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். லெதர் சீட் கவரு, மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. வண்டி கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 5,95,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தான். பார்க்க வேண்டிய இடம் Rosshan cars, திருப்பூர்.